எல்லா நிர்வாகிகளுக்கும் நாங்கள் வந்து எல்லா தொகுதிக்கும் ஆறு ஆறு பேர் தொகுதியில் போய் என்னென்ன பிரச்சனை இருக்கு ஆய்வு செய்யணும்னு கேட்டிருக்கிறோம். மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களே,
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சார், அதிமுக ஓபிஎஸ்க்கு இடமில்லைன்னு சொல்லி எடப்பாடி திட்டவட்டமா சொல்லிட்டாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸ்க்கு இடம் உண்டா?
நாங்கள் வந்து ஸ்ட்ராங்கான கூட்டணி. எங்களுக்கு அவர்கள் வந்து சேரணுங்கிறது ஒரு முக்கியமாக இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். வந்தால் அவர்களுக்கு நல்லது.
நேற்று தொகுதி பொறுப்பாளர்கள் நீங்க அறிவிச்சிருந்தீங்க. ஆனா திடீர்னு அண்ணாமலை வந்து அந்த இதுல பணியிலிருந்து வில குடும்ப சூழ்நிலை, தந்தை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி விலகுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. முழு பட்டியல் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
உண்மையிலேயே எனக்கு இந்த ஊடகங்களை நினைச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதிலும் பாலிமர் டிவி பார்த்தா ரொம்ப வருத்தமாக வேதனையாகவும் இருக்குது. பாலிமர், நீங்கள் எந்த டிவி? பாலிமர் டிவியா? ஏன் இப்படி பொய்யான தகவலை சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மதிப்புக்குரிய அண்ணாமலைஜி அவர்கள் எல்லா நிர்வாகிகளுக்கும் நாங்கள் வந்து எல்லா தொகுதிக்கும் ஆறு ஆறு பேர் தொகுதியில் போய் என்னென்ன பிரச்சனை இருக்கு ஆய்வு செய்யணும்னு கேட்டிருக்கிறோம். ஆனால் பாலிமர் டிவியில் என்ன டிசீஸ்ன்னு தெரியல எனக்கு. விலகுவதாக தகவல், அதிருப்தியின் தகவல் ஏன் இப்படி போடுறாங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களே, அவங்களுடைய தந்தையார் உடல்நலக்குறைவு, ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க, ரொம்ப மோசமான நிலைமை இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட பேட்டி கொடுத்துருக்காங்க. அதையும் தவிர்த்துட்டு பாலிமர் நியூஸில் என்ன அவங்களுக்கு இளவு வந்திருக்குன்னு தெரியல எனக்கு.
நான் காலையில முதலமைச்சர் கொளத்தூர் தொகுதியில பேசும்பொழுது எனக்கு யாருமே எதிரி இல்லைன்னு அப்படின்னு சொல்லி
இப்போ நானுமே அவருக்கு எதிரி கிடையாது, நானுமே அவருக்கு நண்பர் தான். அவருடைய ஆட்சி சரியில்லைன்னு தான் சொல்கிறேன். அவருடைய நிர்வாகம் சரியில்லை, அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லை. காவல்துறையை கையில் வச்சக்கூடிய முதலமைச்சர் சரிவர செய்ய முடியவில்லை அப்படிதான் சொல்கிறோமே தவிர அவருக்கு யாரும் எதிரி இல்லை இல்லையா. அவருடைய ஆட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருமே எதிரி.
சார், அதிமுக ஓபிஎஸ்க்கு இடமில்லைன்னு சொல்லி எடப்பாடி திட்டவட்டமா சொல்லிட்டாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸ்க்கு இடம் உண்டா?
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அவங்க பேசி முடிக்க வேண்டியது. அதை பற்றி நம்ம சொல்ல முடியாது.
அவங்களை ஒருங்கிணைக்கிற முயற்சி எதுவும் நம்ம செய்யறோம் சார். ஓபிஎஸ் சசிகலா அவங்க ரெண்டு பேரையும் ஒருங்கிணைக்கிற முயற்சி என்டிஏ கூட்டணிக்குள்ள
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனையில் நம்ம போய் எப்படிங்க,
என்டிஏக்குள்ள அவங்களை இணைக்கிறோமா?
என்டிஏக்குள்ள கொண்டு வரமா ஓபிஎஸ்?
அது எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்யும்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பியூஷ் கோயல் அவர்கள் ஒரு பேட்டியில
அண்ணா, காங்கிரஸ்ல இணைஞ்சாங்கல்ல, அவங்கள காங்கிரஸ் வந்து இணைஞ்சாங்க இல்லையா, அவங்கள அறிமுகப்படுத்துறீங்களா?
சார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பியூஷ் கோயல் அவர்கள் ஒரு பேட்டியில விஜயினுடைய கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
வர சொல்லுங்க. யாரு?
பியூஷ் கோயல் அவர்கள். குறிப்பா நீங்க பலமுறை வந்து தமிழிசை அவங்களை கூட தொடர்ச்சியா சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்தால் உங்களுக்கு தான் லாபம்னு சொல்லியிருக்காரு.
தம்பி பின்னால் போயிட்டு கொஞ்சம் பின்னால்.
ரெண்டு பேர் சொன்னதுமே சரியான கருத்து. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நாங்கள் ஸ்ட்ராங்கான கூட்டணி, நாங்கள் வந்து ஸ்ட்ராங்கான கூட்டணி. எங்களுக்கு அவர்கள் வந்து சேரணுங்கிறது ஒரு முக்கியமாக இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். மதிப்புக்குரிய முன்னாள் கவர்னர் சொன்னது, வந்தால் அவர்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாட்டுக்கு நல்லதை செய்வதற்காக யார் யாரெல்லாம் முன் வைக்கிறார்களோ அது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.